குரூப் 4க்காக படிச்சுட்டு இருக்கக்கூடிய மாணவர்களுக்காக ஃபுல் டெஸ்ட் அப்புறம் ரிவிஷன் டெஸ்ட், இந்த ரெண்டு டெஸ்டையும் ரொம்ப ஸ்ட்ராங்கா நீங்க போட்டு பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்காகவே நம்ம ஒரு டெஸ்ட் பேட்ச் லான்ச் பண்ணியிருக்கோம். அதுதான் பார்த்தீங்கன்னா இறுதி சுற்று அப்படிங்கிற தலைப்புல மொத்தம் 5 ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும், 10 ஃபுல் டெஸ்ட் இருக்கும். மொத்தமுமே அசல் ஒரிஜினல் வினாத்தாள் மாதிரி உங்க வீட்டுக்கே வந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா கொஸ்டின் டெலிவரி பண்ண போறோம். இதுதான் இறுதி சுற்று அசல் வினாத்தாளை பத்தி. இதோட அட்மிஷன் வந்து 30ஆம் தேதி அஞ்சாம் மாசத்தோட க்ளோஸ் ஆகுது. ஆஃப்லைன்ல, அதாவது ஹார்ட் காப்பியா வாங்க நினைக்கிறவங்களுக்கு 450, ஆன்லைன்ல வாங்க நினைக்கிறவங்களுக்கு 250 பிரைஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இது குறித்த ஃபுல் டீடைல் நம்ம யூடியூப்ல இருக்கு, பாத்துக்கோங்க. Thank you. Hi students, welcome to Chennai IAS Academy Vellore. கடைசி வருஷத்துல 2024ல எல்லாரும் குரூப் 4 எழுதிருப்பீங்க. ஒரு சில பேருக்கு வேலை கிடைத்திருக்கும், அவங்க கண்டிப்பா மேக்ஸிமம் இந்த வீடியோ பார்க்க மாட்டாங்க, ஏன்னா அவங்க நல்ல வேலைக்கு போயிருப்பாங்க. ஒரு சில பேர் பார்டர்ல மார்க் விட்டுருப்பீங்க. ஓகேங்களா? அதாவது சார் என்னுடைய மார்க் வந்து 160 மார்க்னா என்னுடைய கொஸ்டின் வந்து 167 கொஸ்டின் போட்டேன் சார், ஒரு கொஸ்டின் கரெக்டா போட்டிருந்தா நேரத்துக்கு நான் கவர்மெண்ட் இருந்திருப்பேன் சார், ஒரு கொஸ்டின் தப்பு பண்ணாதான் கவர்மெண்ட் கிடைக்கல சார், 164 போட்டிருந்தேன் சார், எனக்கு வேலை வாய்ப்பு போச்சு. ஜென்ரல் இருந்தீங்கன்னா ஒரு 160 போட்டிருந்தேன் சார். அதான் ஒரு கொஸ்டின் ரெண்டு கொஸ்டின்ல மிஸ்டேக் பண்ணி உங்களுடைய வேலையை வந்து உங்களுடைய ஜாபை வந்து விட்டுருப்பீங்க. அவங்களுக்கான வீடியோ தான். ஓகேங்களா? அப்படி போன வருடம் ஒரு கொஸ்டின் ரெண்டு கொஸ்டின் தான் விட்டவங்க, ஜஸ்ட் மிஸ் உங்களுடைய ஜாபை வந்து விட்டவங்க இந்த வருஷம் என்ன செய்யணும், என்ன செஞ்சா நல்ல மார்க் எடுக்கலாம்? இல்லையா நான் போன தடவை கம்மியான மார்க் தான் எடுத்தேன், கொஞ்சம் நார்மலான டிபார்ட்மெண்ட் தான் கிடைச்சது, நான் விஏஓக்கு ஆர்ஐக்கு தான் எய்ம் பண்ணியிருக்கேன், நல்ல மார்க் எடுக்கணும் அப்படின்னா அவங்க தான் இந்த டெஸ்ட்ல என்ன பண்ணணும், அதுதான் இந்த எக்ஸாம் இந்த வருஷம் என்ன பண்ணணும் அதை பத்தி நம்ம பேச போறோம். ரொம்ப சிம்பிளா தான் மூணு விஷயத்தை பத்தி பேச போறோம். ஃபர்ஸ்ட், இந்த வருஷம் போன வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கு பெரிய வித்தியாசம் தமிழ் தான். ஓகேங்களா? போன வருஷம் தமிழ் ஃபுல்லா நீங்க வேற மாதிரி படிச்சிருப்பீங்க, இலக்கியம், அதுக்கப்புறம் பாத்துக்கிட்டீங்கன்னா அந்த தமிழ் அறிஞர்கள் அவங்கள ஃபோக்கஸ் பண்ணி நிறைய படிச்சிருப்பீங்க. ஆனா இந்த வருஷம் அப்படி கிடையாது, ஃபுல் ஃபோக்கஸ்டான இலக்கணம். அதுவும் இலக்கணத்துல கண்ணா பின்னாடி எப்படி எப்படியோதான் வந்து என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா சிலபஸை மாடிஃபை பண்ணி வெளியிருந்தும் படிக்கிற மாதிரியும் ஒரு சில விஷயங்கள் தேவைப்படுகிறது. உதாரணத்துக்கு கலைச்சொற்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு 6th to 12th வரைக்குமே கலைச்சொற்கள் நிறைய இருக்கு. இருந்தாலும் அதுல என்ன வார்த்தை கொடுத்திருக்காங்க, ஊடகம் சம்பந்தமானது, அப்புறம் வந்து செய்தி ஊடகம் சம்பந்தமானது, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அலுவல் சம்பந்தமானது, இந்த மாதிரி டெக்னிக்கலான புவியியல் சம்பந்தமானது, சட்டம் சம்பந்தமான வார்த்தை கொடுத்திருக்காங்க. அப்போ நமக்கு 11th 12thலயும் இந்த மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் ஒவ்வொரு 12th புக்லையும் கிளாசரியும் சொல்லிட்டு புத்தகத்தோட பின்னாடி வச்சிருக்கோம், அதுல இருந்தும் கேள்வி கேட்பாங்க. இப்போ எப்படி எல்லாமோ நம்ம படிக்கிறதுக்கு கொஞ்சம் கடினமான விஷயங்களா மாறி போச்சு. அப்போ போன வருஷத்தை விட இந்த வருஷம் சிலபஸ் தமிழுக்கு பார்க்கும்போது அப்படியே உல்டாவா மாறி போச்சு. அப்போ பெரிய அளவுக்கு உல்டா இல்ல, கொஞ்சம் மாடிஃபை இருக்கு, அதுக்கேற்ற மாதிரி நீங்க அப்டேட் ஆகணும். அப்ப இது வரைக்கும் தமிழ் படிக்கணும்னா கூட இதுக்கப்புறம் தமிழை எந்த அளவாயினும் முக்கி முக்கி தமிழை படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? தமிழை நல்ல ஹார்ட் ஒர்க் போட்டு படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? தமிழ் நீங்க நல்லா ஸ்ட்ராங் பண்ணிருங்க. அடுத்து ரொம்ப நாள் படிச்சுக்கிட்டே இருக்காம ரிவிஷனுக்கு நல்ல டைம் கொடுங்க. நீங்க எல்லாத்தையுமே படிச்சவங்க, புதுசா எதையும் படிக்க மாட்டீங்க. ஃபர்ஸ்ட் டைமா படிக்கிறவங்க இப்பதான் புதுசா படிப்பாங்க. ஆல்ரெடி நீங்க ஒரு அட்டம் கொடுத்தவங்க, நீங்க நல்லா படிச்சிருக்கீங்க, திருப்பி ஒரு தடவை படிக்கிறீங்க. அப்ப நல்ல ரிவிஷனுக்கு எல்லாம் தாராளமா 20ல இருந்து ஒரு 30 நாள் டைம் கொடுங்க. அதாவது இன்னும் ஒரு 2 வாரத்துல இருந்து ரிவிஷன் மட்டுமே பண்ணுங்க, புதுசா படிக்க வேணாம். தமிழ் மட்டும் வேணாம், புதுசா படிங்க. வேற எப்படி history, geography, polity, economics, unit 9, Tamil Nadu administration, அப்புறம் தமிழ்நாடு கல்ச்சர், இது எல்லாமே ஆல்ரெடி படிச்சதுதான். திருப்பி ஒரு தடவை பார்த்துக்கிட்டே இருங்க. திருப்பி கட்டபொம்மனை பாருங்க, திருப்பி 5 இயர் பிளான பாருங்க, திருப்பி வந்து பாலிட்டியில என்னென்ன அமைப்பு இருக்கு, என்னென்ன ஆர்டர் இருக்கு, திருப்பி திருப்பி பாருங்க. அவ்வளவுதான். புதுசா உட்காந்து படிக்க போறது கிடையாது. அப்ப டெய்லி ரிவிஷன் பண்றீங்க. அப்ப ரிவிஷன் பண்றதுக்கு 20ல இருந்து 30 நாள் டைம் கொடுத்துக்கோங்க. நிறைய ரிவிஷன் பண்ணுங்க, நிறைய டிஸ்கஸ் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறைய பேசுங்க. ஓகேங்களா? ரைட். அடுத்து என்ன சார் பண்ணணும்? அடுத்து ஃபுல் டெஸ்ட். அப்ப நிறைய ஃபுல் டெஸ்ட் பிராக்டிஸ் பண்ணணும். நிறைய பேர் போன தடவை மார்க் மிஸ்டேக் பண்ணது காரணம் டெஸ்ட் பிராக்டிஸ் பண்ணிருக்க மாட்டீங்க. அப்ப இதுக்கப்புறம் ஒரு டெஸ்ட் பேட்ச் எல்லாம் போட்டு டெஸ்ட் பேட்ச் எல்லாம் ஃபாலோ பண்ணி அதை எல்லாம் கொண்டு வர்றது ரொம்ப கடினம். அப்ப என்ன பண்ணுங்க, கடைசி இருக்கக்கூடிய நாட்கள் நிறைய ஃபுல் டெஸ்ட்டை பிராக்டிஸ் பண்ணுங்க. நம்ம அகாடமி சார்பும் ஒவ்வொரு வருஷமும் ஃபுல் டெஸ்ட் லான்ச் பண்ணுவோம். இந்த வருஷமும் இறுதி சுற்றும் தலைப்புல ஃபுல் டெஸ்ட் லான்ச் பண்ணிருக்கோம். அதோடைய ஃபுல் வீடியோ கீழேயும் கொடுத்துருக்கேன், பர்ச்சேஸ் லிங்கையும் கொடுத்துருக்கேன். ஓகே, இப்ப ஏன் ஃபுல் டெஸ்ட் நான் முக்கியம் அப்படிங்கிறத சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ரியல் எக்ஸாம் எப்படி நடக்குதோ அதே மாதிரி நம்ம இங்கேயும் ஒரு ஃபுல் டெஸ்ட் நம்ம எழுதி பார்த்தோம்னா நமக்கு என்ன ஃபீல் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த எக்ஸாம் எழுதும் போது நமக்கு அந்த ஃபியர் இருக்காது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் நிறைய தடவை அந்த ஃபுல் டெஸ்ட் எழுதும் போது நம்ம ஒரிஜினல் எக்ஸாம் எழுதும் போது ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இருக்கும். ஆல்ரெடி நம்ம நிறைய டெஸ்ட் எழுதியிருக்கோம், அதே மாதிரி ஒரு டெஸ்ட் தானே. டெஸ்டே போடாம அங்க போய் ஹால்ல போய் உட்காந்தீங்க வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அந்த புதுசா எழுதுற மாதிரி ஒரு பயம் தோணும். ஓகேங்களா? என்னடா இது புதுசா ஏதோ ஒரு கொஸ்டினை பார்க்கும்போது திணறும், ஒரு கொஸ்டினை பார்க்கும்போது கன்ஃபியூஸ் ஆகும், இந்த மாதிரி நிறைய குழப்பங்கள் ஏற்படும். ஓகேங்களா? எப்போ எக்ஸாம் ஹாலுக்குள்ள போயிட்டு. ஆனா நிறைய ஃபுல் டெஸ்ட், நிறைய ரிவிஷன் டெஸ்ட், நிறைய கொஸ்டின் நீங்க பிராக்டிஸ் பண்ணீங்கன்னா நீங்களே ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ள வந்துருவீங்க. இதுதான் நம்மளுடைய லிமிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜோன் லிமிட்டுக்குள்ள வந்துருவீங்க. ஓகே, அதனால நிறைய ஃபுல் டெஸ்ட் பிராக்டிஸ் பண்ணுங்க. அந்த ஃபுல் டெஸ்ட்டுக்காக நம்ம கிட்ட 10 ஃபுல் டெஸ்ட், 5 ரிவிஷன் டெஸ்டோடு 3000 கேள்விகள் அடங்கிய இறுதி சுற்று திருவிழா தலை போடுறோம். ஓகேங்களா? போன தடவை போனதோட இருக்கட்டும், இந்த தடவை நல்ல ஒரு மார்க் எய்ம் பண்ணுங்க. திருப்பியும் சொல்றேன், வேகன்சி கம்மி அப்படிங்கிற கண்ணோட்டத்தோட நம்ம எதையும் பார்க்க வேணாம். வேகன்சி கம்மியா இருந்தா பரவாயில்ல, அதிகமா இருந்தாலும் பரவாயில்ல, திருப்பி கூடும் குறையும், அதை பத்தி எல்லாம் கண்டுக்கிடவே வேணாம். நமக்கு தேவை ஒரு வேலை, அவ்வளவுதான். அந்த வேலையை ஒரு வேலைக்கு ஓட்டி நீ முன்னேறி முன்னேறி படிங்க. முடியாதெல்லாம் கிடையாது. 170 தான் எடுத்திருக்காங்க, 175 தான் மார்க் எடுத்திருக்காங்க இதுக்கு முன்னாடி. இப்ப நம்மளாலையும் முடியும். முடிஞ்ச போய் தான் போன தடவை பார்டருக்கு தான் வந்துட்டோம். ஒரு தடவை ஒரு வருஷம் 2 வருஷம் படிச்சே வந்திருக்கோம். இப்போ அடுத்த தடவை படிக்கிறோம்னா அதை விட நல்ல மார்க் 170 மேல எடுக்கணும்னா இந்த 3 விஷயத்தை மட்டும் கரெக்டா பண்ணுங்க. தமிழ் எந்த அளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்கா பண்ணிக்கோங்க. ரிவிஷன் நிறைய டைம் கொடுத்து நிறைய ரிவிஷன் பண்ணுங்க.
ஃபுல் டெஸ்ட்டை எந்த அளவுக்கு அதிகமா போட முடியுமோ, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆங்கிள் யோசிக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஃபுல் டெஸ்ட்டை நல்ல குவாலிட்டியை ஒரிஜினல் ஓஎம்ஆர்ல செட் பண்ணி அந்த அளவுக்கு ரொம்ப தரமா வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் டெஸ்ட்டை பண்ணுங்க. ஓகேங்களா? இப்படிதான் வந்து உங்களுக்கு என்ன இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுங்க, ரிவிஷன் நல்லா பண்ணுங்க, நிறைய டிஸ்கஷன் பண்ணுங்க. டவுட் இருந்ததுன்னா உடனே யாருக்கா ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே யார்கிட்டயாவது தெரிஞ்சுக்கணும். நிறைய குரூப்ஸ் கூட இருக்குது டிஎன்பிஎஸ்சிக்கு, அதுல கூட நீங்க ஷேர் பண்ணி ஒரு டவுட் எல்லாம் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்படிதான் பண்ணீங்கன்னா இந்த தடவை தாராளமா நீங்க ஒரு 170 அல்லது நீங்க ஜஸ்ட் மிஸ்ல போனதை இந்த தடவை ரொம்ப கம்ஃபர்ட்டா நீங்க என்ன பண்ணிக்கலாம், ஜாபை வந்து செக்யூர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ரைட்டா? இதே மாதிரி அடுத்தடுத்த அப்டேட்டும் கொடுத்துக்கிட்டே இருக்கும். எப்படி எல்லாம் படிக்கணும், கடைசி நேரத்துல என்னெல்லாம் பண்ணுங்கிறத கொடுத்துருக்கோம். Thank you.